ஃப்ரெண்ட்ஸ், நைட் ஒரு 9:30க்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ரெஸ்கியூ கால் வந்திருந்தது. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாம்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நானும் பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கு போயிருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்பாட்டுக்கு போயிட்டு பார்த்தா ஒரு திண்ணை மாதிரி வச்சுருக்காங்க. அது திண்ணை கீழே தான் அந்த பாம்பு இருக்குன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அது கீழே பார்த்தீங்கன்னா நிறைய வேஸ்ட்டு கல், அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய வேஸ்ட் திங்ஸ் இந்த மாதிரிலாம் போட்டு வச்சிருந்தாங்க. அதுக்குள்ளே தான் இந்த பாம்பு வந்து அங்கே வந்து தவளைங்க இருந்திருக்கு. அந்த தவளையை சாப்பிட்டு படுத்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பாம்பை சேஃபாக ரெஸ்கியூ பண்ணிட்டோன்னே அதை சாப்பிட்டு இருந்த தவளையை பார்த்தீங்கன்னா வெளியே துப்பிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா ஒரு நான் venomous snakes. நிறைய பேர் இது வந்து ஒரு விஷ பாம்புன்னு நினச்சிருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாம்போட பேர் என்ன checkered keelback water snake. Friends, இது ஒரு வகையான தண்ணி பாம்பு. இந்த பாம்புங்களால் ஹியூமனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாம்பை எடுத்துன்னு வந்து நம்ம அதுக்கேற்ற இடத்துல ரிலீஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், பாம்புங்க வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா ஒரே சொல்யூஷன் மட்டும்தான். உங்கள் வீட்டை சுற்றி எப்பவுமே க்ளீனாக வச்சுங்க. இந்த எலியும் தவளையும் வராமல் தடுத்தாலே போதும், உங்கள் வீட்டுக்குள்ளே எந்த பாம்பு பூச்சி வராது. ஃப்ரெண்ட்ஸ், பாம்புங்களை பொறுத்த வரைக்கும் பாம்புங்க உணவு தேடி தான் நம்ம வீட்டுக்குள்ளே எல்லாமே வரும். வீட்டை சுற்றி எப்பவுமே க்ளீனாக வச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ சந்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பாம்புங்க பற்றி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.